Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள். அரசியலினுடைய பல்வேறு விடுபட்ட கோணங்களை அலசுவதற்காக தமிழ்க்குரல் டிவி அப்படின்னு ஒரு புதிய சேனலை லான்ச் பண்ணியிருக்கோம். முழுக்க முழுக்க அரசியல் உரையாடல்களாகத்தான் அது அமைய போகிறது. அந்த சேனலினுடைய லிங்கை நாங்க இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல பதிவிடுறோம். தொடர்ந்து எப்போதும் போல ஒரு முழுமையான சப்போர்ட் நீங்க கொடுக்கணும். உங்களுடைய பேராதரவை நாங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். வாருங்கள், புதிய களத்தில் சந்திக்கலாம். வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணாமலையினுடைய எதிர்காலம் என்னதா சார்? அண்ணாமலை இல்லாமல் தமிழ்நாடு பாஜக என்ன ஆகும்னு வேற ஒரே பிரச்சனையா இருக்கே, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அண்ணாமலையோட எதிர்காலம் பிரைட்டாக தான் இருக்குது.
ஒளிமயமான
அண்ணாமலையோட எதிர்காலத்தில் எந்த குறையும் கிடையாது. ஏன்னா ஒரு ராசியான குழந்தை. அந்த குழந்தை பிறக்கும்போது இருந்தே வந்து என்னென்னா, பிறவியில் சின்ன வயசில் கஷ்டப்பட்டதே தவிர, அந்த குழந்தை பிறந்து பேர் அண்ணாமலைன்னு பேர் வைக்கும்போதே அந்த ஜாதகக்காரன் சொல்லியிருக்கான், இந்த குழந்தைக்கு 35 வயசுக்கு மேலே தான் வாழ்க்கை, அது வரைக்கும் அது என்னென்ன இப்போ கஷ்டப்பாடு பண்ணணுமோ எல்லாமே பட்டு தான் வரும். ஆனால் பிரைட் ஃப்யூச்சர் இருக்குது. சின்ன வயசில் கஷ்டப்படும், 25 வயசுக்கு மேலே ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது. 35 வயசுக்கு மேலே அது பெரிய அளவில் இருக்கும். கடற்கரையிலே உங்கள் வீடு இருக்குன்னு இருக்காங்க. அப்போ அவங்க அப்பாவும் அம்மாவுமே அவங்க அந்த சொந்தக்காரன் நினச்சிக்காங்க, நம்ம ஊரில் கடலை பார்க்கணுன்னாலே 400 கிலோமீட்டர் போகணுமே, நைட்டு ஏறி தான் காலையில் போக முடியும், இந்த குழந்தை எப்படி கடலை பார்க்கும் அப்படிங்கும்போது அப்போ அது அவங்களுக்கு தெரில.
கரூர்ல கடல் இல்லை.
ஆமாம், அப்போ வந்து ரொம்ப யோசிச்சிருக்காங்க. இந்த ஜாதகத்தை பார்க்குறான், பொய் சொல்கிறான், ஒவ்வொரு கதை விட்றான், 100 ரூபாய்க்கு இவ்வளோ கதை சொல்கிறானே, கம்பி கட்டுற கதையெல்லாம் நினச்சிருக்காங்க. அன்னைக்கு நினச்சிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் வீடு அப்படின்றது ஒரு நினைவாக இருக்குல்ல. அது ஈசிஆரில் வீடுனா இப்போ கடல் பக்கத்தில் தானே. ஸோ இதெல்லாம் வந்து அந்த பிறவியிலே ஒரு அதிர்ஷ்டக்கார குழந்தை தான் அது.
இவர் கட்சியில் இருக்க ஜோதிடருக்கெல்லாம் மூத்தவர் அவரு. அந்த ஜோதிடர்
ஆமாம், இப்போ இவங்க சொல்லி சொல்லி தான் நாசமாக்கி இப்போ உட்கார வச்சுருக்காங்க. இந்த பதார்த்த ஜோதிடர்லாம் வந்து அவர் அசைக்க முடியாது, அவர் தான் அடுத்த முதலமைச்சர்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, சொன்னாங்க.
ரஜினிகாந்த் கூட அப்படிதான் சொன்னார்.
கடைசி ரஜினிகாந்த் தெருவில் இழுத்து விட்டு அதோட போனாப்புல. இப்போ அண்ணாமலை முதல்வர், தம்பி நீதான் முதல்வர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி, அமெரிக்காவிலேருந்து வந்தவர் சத்தியம் MS உதயமூர்த்தின்னு.
MS Udayamoorthy.
அவர் தம்பி நீ தான் முதல்வர்னாரு, யாரை சொன்னார்னே தெரில, அவரும் போய் சேர்ந்துட்டார். ஸோ அந்த வகையில் இந்த பதார்த்த ஜோதிடர் பல்லவி இருக்காப்லையே போட்டு நீங்கள் தான் முதல்வர், நீங்கள் தான் வந்து அடுத்து வர போகிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியில் இருக்கிறது பிடிங்கிட்டு போகிற மாதிரி கதையாக இருக்குது. இருந்த போதிலும் நீங்கள் அப்படி பார்க்கக்கூடாது. அண்ணாமலையோட பொதுவான வாழ்க்கையை பார்க்கணும். எந்த அரசியல் பதவி இல்லாமல் எவ்வளோ திறமை வேணும்னு பார்த்தீங்க. மு.க. ஸ்டாலின் மாதிரி ஜெயிலுக்கு போகல, போலீஸ்கிட்ட அடி வாங்கலை, கண்ணம் திரும்பலை. இந்த படத்தில் சொல்லுவாங்கல்ல, மாதவன் படத்தில் நான் உன்னை லவ் பண்ணுற மாதிரி அது என்னமோ டைலாக் வந்து இப்போ சக்தி பண்ணலை பண்ணி நடந்துருமோன்னு பயமாக இருக்குன்ற மாதிரி அடி வாங்கலை, ஜெயிலுக்கு போகல, எந்த போராட்டமும் பண்ணலை.
சக்தி, நான் உன்னை லவ் பண்ணல, ஆனா இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு.
அரசியலில் ஆரம்பத்துலேருந்து இல்லை, ஆனால் பொத்துக்கிட்டு கொட்டலையா போஸ்டிங்கு திடீர்னு எங்கேயோ கொண்டாந்து புரியுதா அவங்களுக்கு?
திண்ணையில் இருந்தவனுக்கு திடுக்குன்னு வந்து கல்யாணங்கிற மாதிரி
கொஞ்சம் கல்யாணன்ற மாதிரி திடீர்னு தூங்கிட்டு எழுப்பிட்டு வந்து மாநில தலைவர் ஆக்குனாங்க. ஈசிஆரில் வீடு, பங்களா, சொத்து, ஒய்ஃபுக்கு company, Rafale வாட்சுன்ற அளவுக்கு அது எங்கேயோ போச்சுன்னு வச்சுங்களேன்.
Rafale watch,
இனியும் போகும். அண்ணாமலை இதோட ஒளிஞ்சு போயிட்டாப்புலன்னு நான் சொல்ல முடியாது. அண்ணாமலைக்கு வந்து தலைவர் பதவி போயிருக்கு, அவ்வளோதான். புரியுதா உங்களுக்கு? அடுத்து வந்து வேறு வேறு பதவிகள்லாம் இருக்குது. இன்னும் மாமூல் கொடுக்குற ஆள் தயாராக இருக்காங்க. இன்னும் அதிகாரமிக்க பதவிகள்லாம் வரப்போகுது. ஆனால் முதலமைச்சர் கிடையாது. ஆனால் முதலமைச்சர் ஆகாமலேயே வந்து அதை பூராத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறது அண்ணாமலை தான். என்ன ஃப்ளைட்டுன்னு உட்காந்தா டெல்லி, படுத்தா அமைச்சர்னு எங்கேயோ போயிட்டாப்புல.
Y Z security,
ஏன்னா அண்ணாமலைக்கு வந்து பர்சனலாக எந்த பிரச்சனையுமே கிடையாது. நமக்கு அண்ணாமலைக்கு பர்சனல் நல்லா இருக்குது. ஆனால் அண்ணாமலையோட பொய் புரட்டு பித்தலாட்டத்துக்கு எதிராக தான் நம்ம குரல் கொடுக்கணுமே தவிர, அண்ணாமலை நல்லா இருக்கட்டும், ஈசிஆர் வீட்டு பங்களாலாம் நல்லா இருக்கட்டும். ஏன்னா அந்த திறமை வேணும்ல. எம்எல்ஏ கூட ஆகலை, வார்டு கவுன்சிலர் கூட ஆகாத ஒரு ஆள் ஈசிஆரில் பங்களாவும் பல 100 கோடி ரூபாய்க்கு IT company ஆரம்பித்து ஷேர் ஹோல்டர் ஆகணும்னா சாதாரண ஒரு எஸ்பியால் முடியுமா?
அவருக்கே 40% ஷேர் இருக்கு. ஆனால் மாச சம்பளம் கூட வாங்கலைங்கிறாரு.
வாங்காமல் இப்போ எல்லாம் சேர்த்து வைக்கிறாப்புல போல், ஃபிக்ஸடுக்கு போயிடும். அப்படியே மாதம் மாதம் அப்படியே என்னோடய ஷேர் அங்கே போடுறேன், என் கையில் கொடுக்காதீங்கன்ற மாதிரி, கையில் வாங்கினா தானே பணம் அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த வளமான வாழ்க்கை இருக்குது. என்னென்னா இந்த பதவி போயிடும். இது வந்து நாக்கில் சனின்ற மாதிரி எடப்பாடியை போய் பேசி, எடப்பாடியும் காலி, நீயும் காலி, நானும் காலின்ற மாதிரி, சூசைட் பா மாதிரி நீ கேட்டேன்ற மாதிரி.
உன்னால நான் கேட்டேன், என்னால் நீ கேட்டு.
ஒரு இதில் நான் ஒரு செய்தி, ஒரு பொண்ணு வந்து லவ் பண்ண விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னோடனே டக்குன்னு தீக்குழு மண்ணெண்ணையை ஊற்றி அவனையும் கட்டி பிடிச்சி தீயப்படுத்தி கொண்டுருச்சு. அந்த மாதிரி தான் இப்போ நிலமை. எடப்பாடி தான் ஒளிய போகிறேன்னொடனே
கூட்டணி அமைய தம்பி ஓ,
தம்பியும் கட்டி பிடிச்சி தீய வச்சிட்டாப்பு. வச்சு ரெண்டு பேரும் காலி, நீயும் காலி நானும் காலின்றது இந்த ஒரு மாதத்தில் தெரியும்.
அதாவது இப்போ அண்ணாமலைக்கு அடுத்து அந்த இடத்துக்கு வர்றதுக்கு பலரும் இங்கேருந்து டெல்லி போயிட்டு இருக்காங்க. டெல்லி போய் பல விதமான அறிக்கைகளை கொடுத்துட்டு இருக்காங்கன்னு
இல்லை டெல்லி வேறு யார் போவாங்க? யாருமே போகலையே டெல்லி. யார் நயினார் போவார் டெல்லி.
நயினார் போயிட்டு வந்தாருன்னாங்க.
சும்மா போய் இப்போ அட்டண்டன்ஸை போட்டு சும்மா கூப்பிட்டுருப்பாங்க, என்ன அவங்களுடைய கருத்து என்ன, எத்தனை பார் வச்சுருக்கீங்க, எத்தனை டாஸ்மார்க்கில் எவ்வளோ ஓடுது, அந்த வருமானம் போதுமா அவங்களுக்கு, இல்லை நீங்கள் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை கேட்டிருப்பாங்க.
திடீர்னு நேற்று வானதி ஸ்மிருதி இராணி கூட இருந்தது, மகிளா மோர்ச்சா அந்த வீடியோவெல்லாம் எடுத்து ஒரு ரன் த்ரோவில் ஃபுட்டேஜ் மாதிரிலாம் போட்டாங்க.
அது பழைய வீடியோ இல்லை, இப்போ உள்ள வீடியோ கிடையாது.
நேற்று ஆனால் போஸ்ட் போடுறாங்க கிளிம்ஸ்.
அது போடுறாங்கன்னா ஏன்னா ஏன் போடுறாங்கன்னா ஸ்மிருதி இரானியே வாழ்க்கைக்கு வழி தெரியாமல் இருக்குது, அதுக்கு போய் பொட்டு வச்சு என்ன பண்ண போகிறீங்க? அதனால் வானதி வந்து போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க நம்ம அதுதான் சொல்கிறோம், அவங்க அழுக்குப்படாத தூசிப்படாத பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள், டீசென்ட் ஜென்டில் உமன், ரொம்ப அப்படியே அழுங்கா தமிழிசை மாதிரிலாம் கிடையாது. போய் அடித்து வெயிலில் போய் அடித்து சாராட்டக்காரன்ட்ட போய் மோதி அவனை சட்டையை கிழிச்சு போட்டு போலீஸ் போட்டு நெருக்கி போலீஸ் வேனில் ஏற்றி நசுக்கி ஏன்னா இந்த மாதிரியான ஒரு அவமானப்பட்டோ அசிங்கப்பட்டோ அரசியல் நடத்த வேண்டிய அவசியம் யாருக்கு இல்லை, இவங்களுக்கு. அதனால் அவங்க வந்து தலைவர் பதவியை யாராக இருந்துட்டு போட்டு நமக்கு என்ன.
இல்லை சார், இப்போ அடுத்து வரலான்னு வாய்ப்பு இருக்குன்னு கருப்பு முருகானந்தன் ஒருத்தர் சொல்கிறாங்க, நயினார் சொல்கிறாங்க, சரத்குமார் கூட வாய்ப்பு இருக்குன்னுலாம் சிலர் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இந்த சரத்குமாரை வந்து என்னென்ன பாவங்க, விட்டுருங்க தயவுசெய்து. நீங்கள் வந்து ஜங்கிலி ரம்மியில் ஒரு விளம்பரத்தை நடிச்சான்றக்காக போட்டு அடி அடி நடித்தாங்க. அவர் தான் கத்தியை விற்றுட்டார். இன்னி எப்படி இப்போ ஒரு கார் வச்சுருக்கீங்க, அதை விற்றதுக்கப்புறம் அதை பார்த்து அப்படியே நம்ம கார் போகுது, நம்ம கார் நிற்கிது அப்படின்னா என்ன பிரயோஜனம்? ஆர்சி புக்கே பேர் மாறி போச்சு. ஸோ அதனால் சரத்குமார்லாம் பாவப்பட்ட ஜீவன். நம்ம வந்து அதாவது இந்த அரசியலில் எதையுமே நிரந்தரமாக சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை சத்தியமாக சொல்லலாம், சரத்குமாருக்கு இந்த போஸ்டிங்கு கிடையவே கிடையாது அப்படின்றத அடித்து சத்தியம் பண்ணி கூட சொல்லலாம். அதே மாதிரி அப்பத்தாவுக்கும் கிடையாது, இந்த போஸ்டிங் திருப்பி வராது. வானதியும் ட்ரை பண்ணலை. ஆர்எஸ்எஸ்லேருந்து புதிதாக ஒரு நபர் வருவார். ஆனால் அண்ணாமலை கடைசி வரைக்கும் போராடுறாரு, எலெக்ஷன் வரைக்கும் கொடுங்கன்றக்காக தான் இவ்வளோ நாள் இழுத்தது. இந்த லண்டனுக்கு அனுப்பி விட்டதெல்லாம் அதுதான். இரு இப்போ பார்க்கலாம், கொஞ்ச நாளைக்கு பேசாமல் இரு, நீ வந்து ஏடிஎம்கே பற்றி பேசியிருக்க, கொஞ்சம் அமைதியாக இருந்து லண்டனில் ஃபீஸை கட்டி ஒரு 2 லட்ச ரூபாய் 3 லட்ச ரூபாய் கட்டி கோர்ஸுன்ற பேரில் சும்மா போய் உட்காந்துட்டு சாப்பிட்டு வந்தாப்புல. அதை வச்சுலாம் பில்டப் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறமே அந்த பதவி காலம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியல. அப்படின்றதுனால சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் பாஜகவோட 3 வருஷத்துக்கு மேலே ஒரு ஆள் இருக்க முடியாதுன்றது இருக்குது. அது முடிந்து விட்டது. முடிந்து விட்டதுனால அவரை அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் வந்து யாரை நம்பியும் ஆர்எஸ்எஸ் கிடையாது. இந்த மாதிரி 1 லட்சம் பேரை நாங்கள் உருவாக்குவோம், எவனை நம்பி நாங்கள் கிடையாது. அதனால் இவர் இருந்தால் தான் இதாக இருக்கும், இவர் வந்தால் தான் கூட்டம் வந்துச்சு, இவர் வந்தால் தான் கூட்டம் சேர்ப்பாருன்ற கதையெல்லாம் இங்கே வச்சுக்கிறாங்க. யாராக இருந்தாலும் தூக்கி எறிங்க. இப்படி யார் பவர்ஃபுல்லாக இருக்காங்களோ அவங்கள தூக்கி எறியும் போது தான் மித்த ஆர்எஸ்எஸ் சேவாக்கள் இருக்காங்களே, என்ன சேவகர்கள், இவர்களுக்கு அந்த அச்சம் இருக்கும். ஆர்எஸ்எஸ் இயக்கம் வந்து என்ன தான் நம்ம பீக்கில் போனாலும் தூக்கி எரிஞ்சிருன்ற பயம் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? இப்போ போலீஸ் எதுக்கு என்கவுண்டர் பண்ணுறாங்க? நீங்கள் அடித்து உள்ளே போட்டால் 3 மாதத்தில் வந்துடலாம், 15 நாளில் பெயிலில் வந்துடுவான். அதுக்கு ஒரு பெரிய தண்டனையே இருக்காது. பிட் பாக்கெட் அடிச்சதுக்கு செயின் எடுக்கிறதுக்கெல்லாம் பெரிய தண்டனை இருக்காது. ஆனால் தொடர்ந்து இப்போ செயினை ஒரு 5 பேர்ட்ட செயின் அடித்தானா இது பெரிய கொலை குற்றம்லாம் கிடையாது. அதை நீங்கள் கோர்ட்டில் போனீங்கன்னா ஒரு மாதமோ 2 மாதத்துலேயே பெயில் கிடச்சிரும் உங்களுக்கு. அப்புறம் வழக்கு நடக்கும், அவன் திருப்பி இன்னொரு செயினாக இருப்பான். ஒருத்தனை போட்டோன்னு வைங்க, ஐயையோ போலீஸ் பிடிச்சிதுன்னா தமிழ்நாடு பக்கமே போகக்கூடாதுன்னு சொல்லி அவன் ஆந்திராலேயோ மத்திய பிரதேஷ்லேயோ மகாராஷ்டிராலேயோ இருந்து பயப்படுறான் பாருங்கள். அதுக்கு தான் போலீஸ் போடுறது. ஒருத்தனை போட்டோம்னா இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கே அவனும் வரமாட்டான் அந்த பக்கம். அந்த மாதிரி தான் ஆர்எஸ்எஸ் செய்யும். நல்லா வளர்ச்சி அடைச்சி என்னைய வச்சு தான் கட்சி, நான் தான் பெரிய ஆள், நான் தான் சிஎம்னு சொல்லிகிட்டு இருக்கோம். ஒருத்தனை போட்டிங்கன்னு வைங்க, தூக்கிட்டீங்கன்னு வைங்க, இதை தான் நீங்கள் பேசிக்க புரிஞ்சுக்கணும். அப்போ அடுத்து எவனும் ஆட மாட்டான்.
அதனால் கட்டாயம் அண்ணாமலை மேலே கை வைக்காமல் இருக்க மாட்டாங்க. கை வைக்கிறாங்க மீன்ஸ் தூக்கிடுவாங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த கட்சிக்காக உழைச்சிருக்கான்றதுக்காக சும்மா விடவும் மாட்டாங்க. கொண்டு போய் மத்திய அமைச்சர் டம்மியாக முருகன் மாதிரி கூப்பிட்டு ஒரு வீட்டை கொடுத்து ஒரு மாட்டை கொடுத்து பொங்கல் அன்னைக்கு நான் தலைவர் வருவார், மாட்டை குளிப்பாட்டி வையின்னு சொல்லினாலும் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. வருஷம் வருஷம் கிண்டுவார், யாராவது ஒருத்தர் இது பண்ணி அந்த மாதிரி ஒரு போஸ்டிங் கொடுத்து அண்ணாமலையை டெல்லியில் வச்சுருவாங்க.
ஜி போய் பொங்க கிண்ணறு போன வாட்டி.
ஒரு வீடு கொடுத்துருவாங்க, ஒரு கார் வந்துடும், ஒய் கேட்டகரி அதெல்லாம் இருக்கும். ஒரு மாடு, ஒரு ஆடு, 4 கோழி இதெல்லாம் கொடுத்து சந்தோஷமாக இங்கே இருங்க பண்ணையை வச்சுக்கிட்டு.
இல்லை, மத்திய அமைச்சராக அங்கே போனால் எதுக்கு போய்? அங்கே எல்லாருக்குமான அந்த பாதுகாப்பே போதும் இல்லை, இங்கே தமிழ்நாட்டில் தானே அவருக்கு.
இல்லை ஒய்னா ஒய் இருந்து எப்போ வேணாலும் இருக்கும். ஒய்ன்றது என்ன, ஒரு 4 பேர் தானே கூட இருக்க போகிறாங்க, அங்கேயே இருக்கும். அங்கே தான் பாதுகாப்பு ஜாஸ்தியாக இருக்கும் டெல்லியில். அதனால் அங்கேருந்து வரும்போது எல்லாம்
இல்லை, தமிழிசைட்ட ப்ரெஸ் மீட்டில் ஒரு கேள்வி கேட்டோடனே அவங்க அப்படியே மலர்ச்சி ஆயிட்டாங்க. பாஜக சட்டத்திட்டத்தில் 2 முறை தலைவராக இருந்தவர் ஒரு கேப்புக்கு அப்புறம் தலைவராகலாமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டோடனே, ஆகலாம் ஆகலாம், அதுக்கெல்லாம் எங்கள் சட்டத்தில் இடம் இருக்குன்னு ஒரே மலர்ந்த முகத்தோட சொல்லி.
அது முகம் மலருதோ இல்லையோ அது பாவம், அது இழுத்தாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. அது முடிஞ்சு போச்சு.
இல்லை, இப்போ இந்த விவாதத்துக்குள்ளே நம்ம பேர்லாம் இழுக்கப்படலைன்னு எச் ராஜாலாம் வருத்தப்பட மாட்டாரா? சந்தோஷ்
இல்லை, எச் ராஜா மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ்லேருந்து விலகிட்டார்ல. விலகிட்டு அவர் வந்து சைடு பாலிடிக்ஸ் தான். அவர் துணை இசை தான் எப்போவுமே, மெயின் இசை கிடையாது. கவுண்டமணி சொல்லலாம், இவன் துணை இசைங்க, இவன்லாம் நீங்கள் இசையமைப்பாளர் மாதிரி பார்த்துருக்கீங்க, இவன் துணை இசைன்ற மாதிரி. அவர் வந்து தமிழ் இசை ஒரு பக்கம், அவர் துணை இசை அது மாதிரி.
இருக்கு. ஏன்னா இப்போ இதில் அண்ணாமலை 7ஆம் தேதி, அதாவது 6ஆம் தேதி மோடிஜி இங்கே வராரு, 7ஆம் தேதி டெல்லிக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்கன்னு நம்ம ஆட்கள் பிரேக்கிங் போடுறாங்க. தலைவர் பதவி குறித்து ஆலோசிப்பதற்காக நட்டாவை சந்திக்கும் அண்ணாமலைன்னு போடுறாங்க. நட்டா பதவியே இருக்கா இல்லையான்னு 8ஆம் தேதி முடிவு பண்ணோம். அவரே எங்கே கூப்பிடுறது
நான் அதாவது பாஜகவே தலையில்லா முண்டமாக இருக்குது. நட்டாவே பாவம் வந்து நட்டு கலந்து போயிருக்காப்புல. மத்திய நட்டாக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, மத்திய அமைச்சர் ஆக்கி விட்டாங்கல்ல, அதை வச்சு சம்பாரித்து மீதி காலத்தை ஓட்டிடுவாப்புல.
ஆக்கிட்டாங்க.
நட்டா கூலாக தான் இருப்பாப்புல. இப்போதைக்கு பார்த்துக்குங்கன்னு. புரியுதா? இப்போ சில வீடு வந்து 20ஆம் தேதி காலி போய் 25ஆம் தேதி வேறு வீட்டுக்கு போகணும்னு காலி பண்ணிடுவாங்க. ஆனாலும் இந்த 30ஆம் தேதி வரைக்கும் வாடகை இருக்கும், பிடிச்சிக்குவாங்க. அதனால் நீ இவங்க அப்பப்போ வந்து தூங்கி எந்திரிச்சு போவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ நட்டா. இருந்தாலும் இவர் நட்டாவை போய் அண்ணாமலை சந்தித்தா என்ன பண்ணுன்னா, 2 ஆண்டிகள் சேர்ந்து மடம் கட்டுறதுக்கு பேசின மாதிரி தான். நட்டாக்கு அதிகாரம் கிடையாது. இப்போ வந்து என்ன அப்படின்னா, நட்டா மேலே ஆர்எஸ்எஸ் கொலவெறியில் இருக்குது. அமித்ஷாவுக்கு ஃபுல் பவர் கிடையாது. அமித்ஷா டிசைட் பண்ணார்னா கூட அதை ஆர்எஸ்எஸ் கொடுத்து ஓகே பண்ணால் தான் இப்போ நடக்கும்.
அப்ரூவல்.
இல்லைன்னா எந்த இதுவும் இல்லை. 14 மாநில தலைவர்களை மாற்ற போகிறாங்க மொத்தமாக. சரியா? ஸோ அந்த ப்ராசஸில் இருக்கும்போது ஜிக்கே அதிகாரம் கிடையாது. ஜி எக்கேடு கெட்ட போங்களான்னு தாய்லாந்து போயிட்டார்.
தாய்லாந்து போயிட்டு ஸ்ரீலங்கா போயிட்டு அப்புறம் 6ஆம் தேதி டைரெக்டாக பாம்பனுக்கு வராப்புல.
வராரு பாம்பன். அப்படி ஆனால் அப்படியே போட்டில் கூட வரலாம், இருந்தாலும் சுற்றி வராரு. பக்கத்தில் தான் அப்படியே போட்டை ஏறினான்னா களத்துணியில் சொன்னா என்ன வாங்க ஜி இறக்கி விட்டுறோன்னு சொல்லி நம்ம ஆட்கள் அங்கே வரைக்கும் போவாங்க மீன் பிடிக்க. இலங்கை பார்டரில் தானே பிடிச்சிட்டு இருக்காங்க. ஜியை கொண்டு வந்து கூட கொஞ்சம் உள்ளே போனாங்கன்னா ஏற்றிட்டு வந்துடுவாங்க. இல்லைன்னா பழைய படகுகள்லாம் இங்கே கோர்ட்டு கேஸ் இருக்குது, அதில் ஒன்று எடுத்துனா அங்கேருந்து ஏற்றி இங்கே கொண்டு வந்து இறக்கி விட்டுடலாம், செலவு மிச்சமாகும்.
ஆமா, ஓட்ட கவுத்து போட்டு
ஆமாம், ஆமை ஓட்டக்காரத்துனா சீமான் கூட போகணும்.
அது சீமான் போகணும், அவர் போகணும்.
ஜி அப்படிலாம் ஆமை ஓட்டலெல்லாம் வரமாட்டார், அவ்வளோ டேஞ்சரான பயணம்லாம் மேற்கொள்ள மாட்டார். சீமானாக இருந்தால் வந்துடுவாப்புல. சரியா, எங்கேயா போய் எங்கேயா மதுரை ஏர்போர்ட்டில் போய் இறங்கி, இல்லைன்னா இங்கேயே இறக்குவாங்க.
ம்.
அந்த ராமேஸ்வரத்துக்கு வர்றது வந்து அங்கே இது இருக்குது, என்ன இது ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் இருக்குது, ஹெலிபேடு இருக்குது, இது இருக்குது, ரன்வே இருக்காங்க.
ஏர்ஃபோர்ஸோட ஹெலிகாப்டர், ஹெலிபேட்.
ஸோ அங்கே இறக்குவாங்க ஜியோட ஃப்ளைட்டை. இறக்கி அப்படி பார்த்துட்டு அடுத்த ஃப்ளைட்டு அப்படியே கிளம்பி வர்றாரு. இல்லை ஹெலிகாப்டரில் கூட வந்து இறங்குவார் ஸ்ரீலங்காலேருந்து. ஸ்ரீலங்காலேருந்து இங்கே ஹெலிகாப்டரில் வர மாட்டார், பயம் இருக்கும்.
ம்.
ஏன்னா மீனவர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க, கீழேருந்தே கல்லெடுத்து எறிவாங்க. ஸோ அதனால ஃப்ளைட்டில் வந்துட்டு தான் வருவார். வந்துட்டு அந்த பாம்பன் பாலத்தை திறந்து வச்சுட்டு
ம்.
நாட்டுக்கு அர்ப்பணிப்பாங்க.
அது ரொம்ப வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க நாட்டுக்கு
அது பல வருஷமாக கட்டிகிட்டு இருக்காங்க, காங்கிரஸ்காரன் காலத்தில் போட்டது அது.
இல்லை, இந்த நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறதுங்கிறது
கொஞ்சம் காசை கொடுத்து இவ்வளோ சர்ருபுருன்னு ஒரு மாதத்தில் கட்டாமல் சைனாவில் வந்து 18 கிலோமீட்டர் 26 கிலோமீட்டர் தண்ணிக்குள்ளே குகை பாலம்லாம் கட் பண்ணி இந்த பாலத்தை ஆரம்பிக்கிறப்ப ஆரம்பித்தவங்க தான். அவங்க முடித்து ட்ராவல் பண்ணி முடிச்சிட்டாங்க எல்லாம். இவங்க இப்போ தான் இந்த பாலத்தை கட்டி முடிச்சிருக்காங்க. பல பக்கம் அது இடிஞ்சு போய் வீக்காகி எதையோ கட்டி முடிச்சிருக்காங்க. அதை வந்து ஜி திறந்து வைக்கிறார். இது வந்து தமிழகத்துக்கு ஒரு செய்கிற பெரிய சேவையாக காட்டுவாங்க.
ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கு வரதுக்கு மிக்க நன்றி சார்.